Today headlines. Israel தாக்குதல் எதிரொலி, ரஃபா நகரிலிருந்து ஆறு லட்சம் மக்கள் இடம்பெயர்வு. விருந்தில் ஏற்பட்ட குழப்பம், தமிழ் வைத்தியர் மற்றும் அவரது மனைவிக்கு நேர்ந்த கதி. இறந்த பெண்ணுக்கு உயிர் கொடுத்த விதானியார் கைது. ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது திடீர் தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல். செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இஸ்ரேல் தாக்குதல் எதிரொலி, ரஃபா நகரிலிருந்து ஆறு லட்சம் மக்கள் இடம்பெயர்வு. மக்கள் தொகை அடர்ந்த ரஃபா நகரிலிருந்து சுமார் ஆறு லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இராணுவமானது ரஃபா நகர் மீது தாக்குதலை நடத்த தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தினால் ஆயுதம் வழங்க மாட்டோம் என இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. முழு அளவில் ரஃபா மீது தரைவழி தாக்குதல் நடத்தக்கூடாதென அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகள் வலியுறுத்திய நிலையில் சிறிய அளவிலான வரையறுக்கப்பட்ட தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரஃபா மீதான தாக்குதல் தொடரும் எனவும் மற்றும் கூடுதல் படைகள் ரஃபா நகருக்குள் நுழையும் எனவும் இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்புத்துறை மந்திரி யோ கேலன் தெரிவித்துள்ளார். இதனுடன் ரஃபாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பின் சுரங்கங்களை அழித்து இருபதுக்கும் மேற்பட்ட ஹமாஸ் அமைப்பினரை கொன்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ரஃபா மீது தாக்குதல் நடத்தப்படும் நிலையில் காசா முனையில் மற்ற பகுதிகளில் ஹமாஸ் அமைப்பினர் ஒன்றிணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறப்படுவதுடன் அப்படி தாக்குதல் நடத்துபவர்களை ஒழித்து கட்டியதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக லெபனானிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் நோக்கி தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. விருந்தில் ஏற்பட்ட குழப்பம், தமிழ் வைத்தியர் மற்றும் அவரது மனைவிக்கு நேர்ந்த கதி. சிலாபம் பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வைத்தியர் மற்றும் மனைவி மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் இடம்பெற்ற விருந்தில் ஏற்பட்ட வாக்குவாதத்தினால் கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பலத்த காயங்களுக்குள்ளான வைத்தியரும் அவரது மனைவியும் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு வைத்தியசாலையில் வைத்தியராக கடமையாற்றும் முப்பத்தி மூன்று வயதான சாமுவேல் ஜோன்சன்ஸ் மற்றும் அவரது இருபது வயது மனைவி சுப்பிரமணியம் பிரத்திகா ஆகியோரே இந்த சம்பவத்தில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த வைத்தியரின் வீட்டில் இடம்பெற்ற விருந்துபசாரத்தின் போது அங்கிருந்த ஒருவரே கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது திடீர் தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல். தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது எல்லை தாண்டிய தாக்குதலை மேற்கொள்ள இஸ்ரேலின் விமானப்படை தயாராகி வருகிறது. தங்களது விமானப்படை லெபனானின் கானா பகுதியில் ஒரு குழுவை தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய தரப்பு அறிவித்துள்ளது. லெபனான் போராளிகள் பயங்கரவாத திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேலின் விமானப்படை தமது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் விமானங்கள் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் பரந்த இலக்குகள் முழுவதையும் தாக்கி அழித்ததாக தெரிவித்துள்ளது. மேலும் வான்வழி தாக்குதல்கள் ஐதா அல் ஷாப் மற்றும் காஃபர் கிலா பகுதியிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் லெபனான் மற்றும் இஸ்ரேல் எல்லையில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தற்போது தமது சொந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இறந்த பெண்ணுக்கு உயிர் கொடுத்த விதானையார் கைது. இறந்த பெண்ணொருவர் உயிருடன் இருப்பதாக போலி ஆவணம் வழங்கியதாக கூறப்படும் கிராம உத்தியோகத்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை தேக்கவத்த கிராம உத்தியோகத்தர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடமையாற்றும் கிராம உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் வஸ்கடுவ பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு களுத்துறை பிரதேசத்தில் உள்ள மற்றொரு கிராம உத்தியோகத்தர் பிரிவில் கடமையாற்றிக் கொண்டிருக்கும் போது இறந்த பெண் ஒருவர் உயிருடன் இருப்பதாக போலி ஆவணம் ஒன்றை தயாரித்து பள்ளிவாசல் ஒன்றுக்கு வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து இந்த போலி ஆவணத்தை எடுத்துச் சென்ற பெண் ஒருவர் இந்த ஆவணத்தை பயன்படுத்தி வேறு ஒருவருக்கு சொந்தமான காணி ஒன்றுக்கு போலி பத்திரம் ஒன்றை தயாரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணையில் குறித்த பெண்ணை தனக்கு தெரியாது எனவும் அவர் கேட்டதை அடுத்து இந்த ஆவணம் தயாரிக்கப்பட்டதாகவும் சந்தேக நபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாளுக்கான அனைத்து செய்திகளும் நிறைவடைந்தன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.